உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ருசித்து பாருங்கள். ஆண்டவருடைய அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள். அதை சொல்லி நீங்கள் மகிமைப்படுத்தும் நாட்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை வாசித்து அதன் பிற்பாடு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நினைவு கூறுகிற தெய்வம் என்று சொல்லப்படுகிறது. சில நேரம் இந்த உலகத்தில் நீங்கள் சொல்லுவீங்க, நான் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறேன், என்னிடம் அந்த நாட்களிலே உதவிகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர்கள் வந்தார்கள், இந்நாட்களிலே என்னை அவர்கள் மறந்து போனார்கள் என்றே சொல்லுவார்கள். நீங்கள் மறந்து போயிட்டீங்களா அங்கே என்று கேட்கும்போது அவங்க கேட்பாங்க, எப்போ நாங்கள் மறந்தோம்? ஆனால் உண்மையாகவே அவங்க மறந்திருப்பாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவன் அவருடைய பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் என்போடு பண்ணின உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். மனிதன் வாழ்க்கையில பிரச்சனை வந்தது, வேதனை வந்தது, வருஷம் வருஷமாய் வந்தது, மாதம் மாதமாய் வந்தது, நாள் நாளாய் வந்தது. ஆனா அந்த பிரச்சனைகள்ல இருந்து தங்களை நினைவு கூர்ந்து தங்களுக்கு உதவி செய்து அதில் இருந்து காப்பாற்றக்கூடிய மனிதர்கள் யாரும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்ல முடியாது, இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு இருதயத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இதன் நிமித்தம் யாருடைய உதவியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில வாழுகிற மக்களுக்கு யார் உதவி செய்யக்கூடும்? அதனால எகிப்திலே இஸ்ரவேல் மக்கள் நானூற்றி முப்பது வருஷங்கள் அடிமைகளை போல இருந்தார்கள், அடிமைகளாய் இருந்தார்கள். அங்கு அவர்கள் கடுமையாய் ஒடுக்கப்பட்டார்கள், மிகவும் வேலை வாங்கப்பட்டார்கள், அதற்குரிய வருமானமிட்டவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் எல்லாவற்றிலையும் எல்லா வழிகளிலேயும் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார்கள். அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்தபோது ஆண் குழந்தைகளை நதியிலே போட்டு முதலைகளுக்கு இரையாக்க வேண்டும் என்று அரசாங்கம் சட்டம் போட்டது. அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை.
இப்படியாய் அவர்கள் மிகவும் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்ட நாட்களாயிருந்தது. அந்த நாட்களிலே அவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க முடியாத நாட்களாய் இருந்தது. யாரும் உதவி செய்ய முடியாது, யாரும் அவர்களை மீட்க முடியாது, யாரும் அவர்களை விடுதலையாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் செய்த ஒரு காரியம், அவங்களால ஆண்டவராகிய தேவனை நோக்கி கூப்பிட முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் வேலையின் நிமித்தம் மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள், நெருக்கப்பட்டார்கள். அவருடைய சரீரங்கள் பிழிந்தெடுக்கப்பட்டது. அவருடைய ஜீவனையே அவர்களுக்கு மிகுந்த கசப்பாக்கத்தக்கதாய் அவர்கள் அப்படியாய் கொடுமைப்படுத்தி இருந்தார்கள். இந்த நேரத்தில் அவர்களால் ஜெபிக்க முடியாது, ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியாது. அந்த நேரத்தில் அவர்கள் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், வானத்தை பார்த்து ஆண்டவரே என்று சொல்லி பெருமூச்சு விட்டாங்க. வேறு ஒன்றுமே அவங்களால செய்ய முடியவில்லை. ஒரு பெருமூச்சு விட்டார்கள். அந்த பெருமூச்சிலே அவங்களோட வாழ்க்கை கதையெல்லாம் சேர்த்து எழுதின ஒரு கடிதம் போல அது இருந்தது. பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி ஒரு பெருமூச்சு விட்டார்கள். அந்த பெருமூச்சில் அவங்களுடைய சரித்திரத்தையே எழுதி கொடுத்தது போல ஒரு பெருமூச்சு. இந்த பெருமூச்சை பரலோக தேவனிடம் போனது. பரலோக தேவன் அந்த பெருமூச்சை கேட்டு, ஆபிரகாம், ஈசாக், ஜாக்கோப் என்பது அவருடைய முற்பிதாக்கள், அவர்களோடு செய்த உடன்படிக்கையே தேவன் என்ன செய்தாராம், நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதே போல தேவன் நினைவு கூர்ற நாளாக இருக்கிறது. நோவாவும் அவரோடு கப்பல்ல அந்த பேழையில மிருக ஜீவங்களும் இருந்தது, அவருடைய குடும்பத்தாரும் இருந்தார்கள். அவர்கள் ஒரு வருஷமும் ஒரு மாதமும் இருபது நாளும் அந்த கப்பல்லே இருந்தார்கள். பூமியிலே இருந்த எல்லா மனிதர்களும் மரித்து போனார்கள் அந்த நோவாவுடைய வெள்ள நாட்களிலே. நோவாக்கு ஒரே பயமும் ஒரே கவலையுமாய் இருந்தது. ஆனால் தேவன் நோவாவையும் அந்த கப்பல்ல இருந்த மிருக ஜீவங்களை நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நினைவு கூறுகிற தெய்வம். சில மனிதர்களை கவனித்து பாருங்கள். உங்களை சில நாட்கள் அப்படியே மறந்து போனவர்களை போல சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் வருஷங்கள் அப்படியே மறந்து விடுவார்கள். திடீரெண்டாப்புல சொல்லுவார்கள், உங்களுடைய ஞாபகம் வந்தது, உங்களுடைய நினைவு வந்தது, நீங்கள் செய்த உதவி நினைவு வந்தது, நீங்கள் பேசின வார்த்தை நினைவு வந்தது, அதனால் உங்களோட சந்திக்க வேணும் அல்லது பேச வேணும் போல தோன்றிட்டு என்று சொல்லுவார்கள். இது மனிதர்கள். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. தேவன் நினைவு கூறும் தெய்வம். இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? உங்களோட வாழ்க்கையை நினைவு கூறுகிற தெய்வம். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் நினைவு கூறுகிற ஒரு ஆண்டவர். அவர் நினைத்து அருளுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நினைவு கூறுகிற ஒரு தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இருந்தா அவங்களோட வாழ்க்கையில வருகிற துன்பங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவர் உங்களை விடுதலையாக்க வல்லவர் அல்லவா? இதுவரை உங்களை நினைவு கூர்ந்தவர்களால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அவர்களால் உங்களுக்கு என்ன லாபம் வந்தது? அவர்கள் நினைவு கூறுகிறவர்கள் தான் உங்களை எப்போது இருந்துட்டு இருக்கா நினைவு கூறுவார்கள். எப்போ ஒரு தர நினைவில் வந்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் நினைவு கூறுறதுனால உங்களோட வாழ்க்கையில பெரிதா எந்த நன்மையை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் உங்களை நினைவு கூர்ந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நினைவு கூர்ந்தார் என்றால் பெரிய அற்புதங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும். இதுவரையும் உங்களை நினைவு கூறுகிற அதுக்கு யாரும் இல்லாம இருந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை நீங்க அறியாம இருக்கிறதுனால உங்களுக்கு நினைவு கூறுகிற தெய்வம் இயேசு என்பது தெரியாம இருக்கலாம். ஏனென்றால் இயேசு எப்படி நினைவு கூறுகிறார் உங்களை என்றதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் கன்னி மரியாளுடைய வயிற்றிலே அற்புதமாய் வந்து பிறந்தார். அவர் பிறந்து வளர்ந்து இந்த உலகத்தில் வாழுகிற மக்களுடைய எல்லா நெருக்கங்கள், எல்லா பிரச்சனைகளையும் அவர் அறிந்திருந்தார். அறிந்து இருந்து அவர் அவர்களை இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆதலால் அவர் ஒரு காரியத்தை செய்தார். இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மொழி பேசுகிற மக்கள், எல்லா இன மக்கள், எல்லா மக்களுடைய பாவங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். எல்லாருடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், சமாதானமின்மைகள், சமாதான குறைபாடான காரியங்கள், அவங்களை வேதனைப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை அது வேதனைப்படுத்தக்கூடாது, அவைகள் எல்லாவற்றையும் என்னிடத்தில் தாருங்கள், என் சரீரத்தில் தாருங்கள் என்று சொல்லி வாங்கி தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களையும் சுமந்து அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய கல்லறை இன்றும் திறந்தே இருக்கிறது. கிமு கிபி என்று உலக சரித்திரமும் ரெண்டாய் பிரிக்கப்பட்டது இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலினாலே. இயேசு ஒருவர் தான் இந்த உலகத்துல மரணத்தை ஜெயித்து எழுந்த ஒரே தெய்வம். அந்த தெய்வம் மரணத்தை ஜெயித்தவர். அவரை இனி மரணம் ஆண்டு கொள்வதில்லை. அவர் இனி மரிப்பதில்லை. அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் பரலோகத்திலே இருக்கிறார். அங்கிருந்து அவர் உங்களை நினைவு கூறுகிற தெய்வமாக இன்றைக்கு இருக்கிறார். இதுவரையும் உங்களோட வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகள், சூழ்நிலைகள், உங்களை நேசிக்க யாருமில்லை என்று நீங்க சொல்லலாம். உங்களை விசாரிக்க யாருமில்லை என்று எதிர்பார்க்கலாம். சாப்பிட்டீங்களான்னு கேட்க யாரும் இல்லை. என்ன நடந்ததுன்னு கேட்க, ஏன் இப்படி துக்கமா இருக்கிறீங்க என்று கேட்க யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனா ஒரு தெய்வம் இயேசு, நினைவு கூறும் தெய்வம் அவர். ஒரே தெய்வம் அவர்தான். அவர் நினைவு கூறுகிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். உடைய பெருமூச்சு கதைக்க முடியல, சொல்ல முடியல, அழுதும் பிரயோஜனம் இல்லை. ஆனா வானத்தை பார்த்து ஒரு பெருமூச்சு, இஸ்ரேல் மக்களுடைய ஒரு பெருமூச்சாய் இருந்தது அது. அந்த பெருமூச்சு ஆண்டவர் கேட்டு அவர்களோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். அவர் நினைவு கூர்ந்து பூமிக்கு இறங்கி வந்தார். இறங்கி வந்து அவர்களை விடுதலையாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் பெரிதா இருக்கலாம். அவைகள் கதைகளாய் எழுதினால் உலகம் கொள்ளாத புத்தகங்களை போல அவ்வளவு பெரும் கதைகளா இருக்கலாம். சோக கதைகளா இருக்கும். உங்களோட சொந்த கதைகள் பிறருடைய வாழ்க்கையில நடந்தவைகளை விட கொடியதாக கூட உங்களுக்கு இருக்கலாம். வெளியில சொல்லக்கூடாத கதைகளாய் கூட அவைகள் சிலது இருக்கக்கூடும். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களோட வாழ்க்கையில் இல்லாவிட்டால் உங்களை நினைவு கூற யாருமே இந்த உலகத்துல இல்லை. எல்லாராலும் மறக்கப்பட்ட ஒருவரை போல நீங்க இந்த உலகத்துல காணப்படலாம். இந்த உலகத்துல உங்களை நேசிக்கண்டி யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்து உங்களை நேசித்த தெய்வமா இருக்கிறார். தன் ஜீவனையே பலியாக்குனார் உங்கள் மேல வச்ச அன்புக்காக. அப்படி உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்து தன்னையே பலியாக்கி அந்த கொடியை சித்திரவதையாக்கி அந்த சிலுவை மரணத்தை உங்களுக்காய் ஏற்றுக்கொண்டார். நீங்க பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்ற வசனத்தின் நிமித்தம் நீங்கள் அந்த பாவத்துல மரித்து விடக்கூடாது என்பதற்காய் அவர் உங்களுக்காய் மரித்த தெய்வமாய் இருக்கிறார். ஆதலால் அவர் உங்களை நேசிக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இரவும் பகலும் அவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார், கண்ணோக்கமாயிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களை நினைவு கூறுகிற தெய்வம். இதுவரை நீங்கள் அவரை அறியவில்லை. இதோ நான் உங்களுக்கு அவரை அறிவித்திருக்கிறேன். அவர் அறிவிக்கப்படக்கூடிய தெய்வம். அவர் ஒருவரைத்தான் இந்த உலகத்திலே அறிவிக்க முடியும். ஏனென்றால் அவர் ஒருவரை எல்லாருக்காகவும் மரித்த தெய்வம். எல்லாருடைய பாவங்களுக்கும் சாபங்களுக்குமாய் தன்னையே பலியாக்குன ஒரு தெய்வம். எல்லாரையும் பாவம் மரணம் என்கிற காரியத்தில் இருந்து விடுதலையாக்கும்படி இப்படியாய் தன்னையே பாராமல் பொருட்படுத்தாமல் தன்னையே கொடுத்த தெய்வம். பரலோகத்திலிருந்து வானத்திலிருந்து இறங்கி வந்து மனிதர்களுக்கு ஜீவனை கொடுத்த தெய்வம் இயேசு ஒருவர்தான். ஒரு நண்பனுக்காக ஒருவன் மரிக்கக்கூடும், அல்லது வேறொரு காரியத்துக்காய் ஒரு மனிதன் தன் ஜீவனை கொடுக்க முடியும். ஆனா முழு மனுக்குலத்துக்காகவும் தன் ஜீவனை கொடுக்கிறவர் கொடுத்தவர் இயேசு ஒருவர் தான். ஆதலால் அவர் உங்களை நேசிக்கிறார் பிரியமானவர்களே. ஆதலால் இந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானா உங்களை அவர் நினைவு கூறும் தெய்வம். உங்களோட வாழ்க்கையில வருகிற துன்பங்களை பார்த்து உங்களால் எதுவும் செய்ய முடியாம இருக்கும். அப்பொழுது அதை கதைக்கு கூட வார்த்தை இல்லாம இருக்கும், வசனம் கூட இல்லாம இருக்கும். அவ்வளவு கொடுமை இருக்கலாம் உங்களோட வாழ்க்கையில. ஆனா வானத்தை பார்த்து ஒரு பெருமூச்சு பெருமூச்சு விடும்போது அந்த பெருமூச்சில் உங்களுடைய சரித்திரத்தை எழுதி நீங்க பரலோக தேவனுக்கு அனுப்பலாம், இயேசுவுக்கு அனுப்பலாம். இயேசு அதை கேட்டே இயேசு உங்களை நினைவு கூறுகிற தெய்வம். இதுவரையும் எத்தனையோ பெருமூச்சுகளை விட்டிருப்பீங்க. அந்த பெருமூச்செல்லாம் காத்தோடு காற்றாய் காணாமல் போய்விட்டதல்லவா? இந்த நிமிஷம் முதல் இயேசு உங்களோட வாழ்க்கையில வருவாரானா உங்களோட பெருமூச்சுகளுக்கு பதில் உண்டோ?
இயேசு உங்களுடைய பெருமூச்சை கேட்டு உங்களை நினைவு கொண்டு உங்களை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய காரியங்களை அவர் விடுதலையாக்கி தருவார். அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம், அவர் நல்ல தெய்வம். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவர் அல்லவா? ஆகவே அருமையானவர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய பெருமூச்சுகள் காணாம போன காற்றோடு கலந்ததாய் போய்விட்டது. ஆதலால் உங்களுடைய பெருமூச்சுகளுக்கு பதில் தரக்கூடியவராய் இயேசு இன்றிருக்கிறார். ஆகவே இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இதுவரையும் இல்லாதனால தான் உங்களோட வாழ்க்கையிலே இவ்வளவு துன்பங்கள் இருந்தது. இந்த நாள் முதல் இயேசு உங்களை நினைவு கூற போகிறார். உங்களோட பெருமூச்சுக்களை கேட்டு அவர் உங்களுக்கு பதிலளிக்கிற நல்ல தெய்வமா இருக்கிறது. வானத்தை பார்த்து அப்படியே எதுவும் சொல்ல வார்த்தை இல்லை, அப்படியே ஒரு பெருமூச்சாய் விடும்போது கூட அதை கேட்டு அதை கேட்டு ஆண்டவர் உங்களுக்கு பதில் செய்வார். ஆகவே இந்த ஆண்டவராகிய இயேசுவை உங்களுடைய உள்ளத்திலே நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள்ளே வருவார். அப்பொழுது அவர் உங்களை விடுதலையாக்குற தெய்வமாயிருப்பார். அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். ஆகவே நான் இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க. அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசுவே, என் உள்ளத்துக்குள்ளே நீர் வாரும் அப்பா. இப்பொழுது ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், என்னை மீட்டுக் கொள்ளும் ஆண்டவரே, என்னை விடுதலையாக்கி கொள்ளும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும் ஆண்டவரே. என்னை கண்ணோக்கி பார்த்த தெய்வம் இதோ என்னை நினைவு கூறும். என்னுடைய பெருமூச்சை கேட்டு ஆண்டவரே என்னை நினைவு கூர்ந்து என்னை மீட்டுக்கொள்ளும். சகல நெருக்கத்தில் இருந்தும் என்னை தூக்கி நீங்க எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். அன்புள்ள தெய்வமே, என்னோடு இணைந்து ஜெபித்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பெருமூச்சுகளை நீங்க கேட்டு இந்த நிமிஷம் முதல் அவருடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அற்புதத்தை செய்த ஆண்டவரே, அவர்களுக்கு இருக்கிற எல்லா நெருக்கங்களிலிருந்து விடுதலையாக்கி நீங்கள் அவர்களை மீட்டெடுக்கும்படி அவர்களை நினைவு கூறுங்க. அவங்களோட குடும்பத்தை நினைவு கூறுங்க. அவங்களோட சூழ்நிலையை நினைவு கூறுங்க. இயேசுவே, நினைவு கூறும் தெய்வமே, உங்களோட வாழ்க்கையை நினைத்தருளுங்க ஒரு விசை. நீங்க அப்படி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். என் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களுடைய பெருமூச்சை கேட்டு உங்களை நினைவு கூர்ந்து உங்களை விடுவித்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள்.